ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம் மக்களே. நான் உங்கள் நண்பன் travel with Vicky vloggers. இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்றத நீங்கள் அந்த தம்ப்நெயிலில் நீங்கள் ஃபோட்டோவில் பார்க்கலாம். ஆனால் அது முழு விவரம் சொல்கிறேன், எங்கேன்னு பாருங்கள். ஸோ நம்ம செம்மொழி பூங்காவுக்கு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கோம். ஜனவரி 2ஆம் தேதி வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணாங்க. ஜனவரி 2லேருந்து ஜனவரி 19 தேதி வரையிலுமே வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. அதோட டிக்கெட் கவுண்டரில் போய் டிக்கெட் எடுத்திருக்கேன். ஸோ டிக்கெட் ஒரு நபருக்கு டிக்கெட் பார்த்தீங்கன்னா 200 ரூவா சார்ஜ் பண்ணுறாங்க. பாருங்கள், செம்மொழி பூங்காவில் வந்து மலர் கண்காட்சி வந்து நடந்துகிட்ருக்கு. இதுக்கு முன்னாடி விலைப்பட்டியல் பார்த்தீங்கன்னா 50 ரூபா இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து 200 ரூவா சார்ஜ் பண்ணியிருக்கிறாங்க. வாங்க நம்ம உள்ளே போய் பார்ப்போம். ஸோ இதுதான் அதோட என்ட்ரன்ஸ், நுழைவாயில், செம்மொழி பூங்காவோட நுழைவாயில். பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்து மலரால் அலங்கரிச்சிருக்காங்க. மக்கள் கூட்டம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக வந்து மக்கள் கூட்டம் வந்து நிறைய வந்துட்டு இருக்காங்க, நிறைய வந்துட்டு போயிட்டுருக்காங்க. இன்றைக்கி கொஞ்சம் குறைவுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், ஏன்னா இங்கே இருக்கிற சில பேர் வந்து செக்யூரிட்டியாக இருக்கவங்க சொல்லியிருந்தாங்க நிறைய பேர் வந்தாங்க அப்படின்ட்டு. இன்றைக்கி கொஞ்சம் குறைவாக இருக்குது, நேரம் வந்து குறைவாகிட்டுருக்கு. அதனால் நம்ம உள்ளே போய் நம்ம என்னன்னு பார்ப்போம். ஸோ மாண்புமிகு முதல்வர் கலைஞர் வாழ்கன்ற மாதிரி போர்டெல்லாம் அடிக்க இது பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இது நுழைவாயில். உள்ளே வந்தாச்சு, டிக்கெட் எடுத்தாச்சு. சரி வாங்க நம்ம உள்ளே என்னென்னு போய் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து மலரால் அலங்கரிச்சிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. அல்லி மரம் பாருங்கள். இது உள்ளே நம்ம வந்தோம் என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே வந்து டிக்கெட் நீங்கள் காமிச்சிட்டு உள்ளே வந்துடலாம். வந்துட்டிங்கன்னா இங்கே ஒரு என்ட்ரன்ஸில் வந்துட்டு ஃப்ளவர் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஃபுல் அண்ட் ஃபுல் மரம். நுழைவாயிலே பார்த்தீங்கன்னா இங்கே அழகான பூக்கள்லாம் நிரப்பி வச்சுருக்காங்க. சின்ன சின்ன பூந்தோட்டத்தில் தொட்டியில் வந்து அழகாக பண்ணியிருக்காங்க.
இதோட ஃப்ளவர் பாருங்கள், don't touch flowers, பூக்களை தொடாதீங்கன்னு சொல்லி போட்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு விழா மாதிரி கொண்டாடி இருக்காங்க. இந்த உரியடிதல்னு சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா? இந்த பானையை கட்டி அதில் வந்து தண்ணி ஊற்றி காசை போட்டு ஏதாவது சம்திங் பண்ணுவாங்க, அந்த மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ நுழைவாயிலேருந்து நம்ம உள்ளே வந்து பார்த்துட்ருக்குறோம். அதில் இருந்து அங்கங்கே வந்து நிறைய பூக்கள் நிரப்பி வச்சுருக்காங்க. ஸோ மலர்களை வந்து நீங்கள் தொடாதீங்கன்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஜஸ்ட் நீங்கள் அழகை வந்து பார்த்து ரசிங்க, நீங்கள் வந்து மலரை பூவை தொட்டு பார்க்காதீங்க அப்படின்றாங்க. ஃபஸ்ட்டு உள்ளே வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஃப்ளவர்ஸ் பார்த்ததுலேருந்து இந்த வாட்டர் ஷவரை நீங்கள் பார்க்கலாம். அவ்வளோ சூப்பராக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்குது. இதை பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள் என்ன மாதிரி இது, இந்த செடி இந்த பூவோட பேர் என்னன்னு அவங்க வந்து எதுவும் எழுதி வைக்கல. ஆனால் ரொம்ப அழகாக இருக்குது. வண்ண வண்ண வண்ணங்களில் இருக்குது, நிறங்களில் இருக்குது. வண்ண நிறங்களால் வந்து நிரப்பி வச்சுருக்காங்க, கலர்லாம். கண்டிப்பாக நீங்கள் ஜனவரி 2 ஜனவரி 19 தேதி தான், கிட்டத்தட்ட நாள் நெருங்கிடுச்சு. இன்னும் 2 நாள் தான் இருக்குது. இன்னும் ஒரு ஓரிரு நாட்கள் தான் இருக்கின்றது. ஆகையால் வந்துட்டு நீங்கள் உங்கள் குடும்பத்தோட ஒரு மனசு ரிலாக்ஸாக வந்து வரணும் அப்படின்னா இந்த செம்மொழி பூங்காவை கண்டிப்பாக நான் சொல்லுவேன். நான் அவ்வளோ மகிழ்ச்சியாக நீங்கள் வந்துட்டு பார்த்துட்டு சந்தோஷமாக உங்களை பொழுதை வந்துட்டு போக்கிட்டு போகலாம். சூப்பராக இருக்கும், டைம் போகிறதே தெரியாது உங்களுக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ரொம்ப பெரிய இடம். நான் மென்ஷன் பண்ணுறேன் என்ன இடம், எந்த இடத்துல இருக்குது, லொக்கேஷன்லாம் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். நான் என்ன மாதிரி ஊர், எங்கேருந்து நீங்கள் வரலாம் அப்படின்றத. இங்கே பாருங்கள், ஒரு டால்ஃபின் இருக்கா மாதிரி சூப்பராக இருக்குது பாருங்கள். ஆக்சுவலாக வந்து டே ஸ்டார்ட் ஆகும் போதே வந்துட்டு ரொம்ப அழகாக இன்னும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது நீங்கள் உள்ளே வந்துட்டீங்கன்னாவே எந்த இடத்துக்கு நீங்கள் போகலான்றதே நம்மளால் சூஸ் பண்ண முடியாது, தேர்ந்தெடுக்க முடியாது. அப்படி இருக்குது இந்த இடம் எல்லாமே ஒன்று ஒன்றும். அதாவது கண்ணுக்கு வந்து ரொம்ப ஒரு ப்ரெசன்டேஷனாக இருக்குது. நம்மளோட கண்களுக்கு வந்து அவ்வளோ அழகாக வந்து கொடுத்துருக்குறாங்க. கலராகட்டும், இந்த பூச்செடி நிறங்கள் வந்து அவ்வளோ கொடுத்துருக்காங்க. ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. அந்த சைடு இன்னும் நிறைய இடம் இருக்குது போக வேண்டியது. வாங்க நம்ம ஒன்று ஒன்றா சுற்றி பார்க்கலாம் வாங்க.
கண்டிப்பாக நம்ம இதை வந்து ஃபாலோ பண்ணியாகணும். ஏன்னா நம்மளோட கை சும்மாவே இருக்காது. அழகாக இருக்குன்ட்டு நம்ம வந்து பூவை வந்து பறிக்க தான் பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா பூக்களை பறிக்காதீர்கள், மீறினால் 1000 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே ரொம்ப ரொம்ப நம்ம வந்து பாதுகாப்பாக இருக்கணும். அது இல்லாமல் அழகாக பார்த்தோன்னா ரசிக்கணும். நம்ம இந்த மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த செடியோட பேர் பார்த்தீங்கன்னா பைன் செடின்றது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இங்கிலீஷ்லேயும் போட்டிருக்காங்க. பாருங்கள், சுற்றி எவ்வளோ அழகாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு இது வந்து 4வது Chennai மலர் கண்காட்சி 2022. பாருங்கள், வேளாண்மை உழவர் நலத்துறை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே அது மட்டும் இல்லாமல் மெஹந்தி ஆர்ட்னு கொடுத்துருக்காங்க, மருதாணி போடுதல் கொடுத்துருக்காங்க. அங்கங்கே வந்து பதிவு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. மலர்களை வந்து பாருங்கள், தொடாதீங்க, ரசிங்க அப்படின்றது கொடுத்துருக்காங்க. பாருங்கள், அழகாக வடிவமைச்சிருக்காங்க. சுற்றி வந்து மக்கள் கூட்டம் வந்து நிறையவே இருக்குது. இது இந்த நாளில் வந்து இது கம்மி தான் நினைக்கிறேன். ஏன்னா போன வாரங்களில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மக்கள் கூட்டமாக வந்து போயிருக்கிறாங்க, தெரியப்படுத்துகிறாங்க. ஏன்னா அங்கங்கே வந்துட்டு ரொம்ப அழகாக இருக்குது. இது என்ன மரம் தெரியல, ஒரு காய் காய்ச்சிருக்கு. இது என்னன்னு தெரிஞ்சுன்னா உங்களோட கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இந்த பட்ரோஸ் நம்ம பார்ப்போம் பார்த்தீங்களா, இந்த மலரை பாருங்கள், ரொம்ப வண்ணத்தால் ரொம்ப அழகாக இருக்குது. அங்கங்கே ஓரத்துலேயுமே வந்து செடிகள் நிரப்பி வச்சுருக்காங்க. சின்ன தொட்டியை தான் வச்சுருக்காங்க. ஒரு ரொம்ப வைட் ஆங்கிளில் நம்ம பார்க்கலாம். அவ்வளோ அழகாக இருக்குது. அதாவது மாலை பொழுது நேரம் இது, ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு செடி இருக்குது. எல்லா இடத்துலையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மறக்காம நம்ம மலரை வந்து பார்த்து ரசிங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. என்ன மாதிரி செடின்னு பூ மட்டும் மென்ஷன் பண்ணலை, அழகாக இருக்குது. இது இல்லாமல் வாகனங்கள்லாம் நிறுத்தி வச்சுருக்காங்க. ரொம்ப முடியாதவங்க ஏதாவது இருப்பாங்களே, வயசானவங்க யாருனா இருப்பாங்க, வயது முதியோர்கள் இருப்பாங்க, அவங்கள ஏதாவது கூப்பிட்டு போகிற அழைச்சி போகிறதுக்கு வண்டிலாம் வச்சுருக்காங்க. ஆனால் அப்படி ஒன்றும் கூப்பிட்டு போகிற மாதிரி தெரியல. வாங்க, நிறைய இடம் சுற்றி பார்க்க வேண்டியது இருக்குது. அது இது பார்ட் 1 பார்ட் 2 அந்த மாதிரி தான் எடுக்கணும் போல இருக்குது. அப்படி இந்த இடம் வந்து பாருங்க, கண்டிப்பாக நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துட்டீங்கன்னா உங்கள் மனசை வந்து இங்கே பறி கொடுத்துடுவீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது முக்கியமாக வந்து பெண்கள், ஆண்கள், குழந்தைகள் எல்லாருக்குமே சரி. பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. ஆமாம், இங்கே சிசிடிவி கேமராஸ் வந்துட்டு பொருத்திட்டுருக்குறாங்க. எந்த வித ஆபத்துகள் வரக்கூடாது அப்படின்றத மென்ஷன் பண்ணி பண்ணுறாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது வந்து ஜிராஃபி நினைக்கிறேன், ஒட்டகச்சிவிங்கன்றாங்களே அந்த மாதிரி ஒரு டிசைன் பண்ணியிருக்காங்க. ஒர்க்கு ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள்.
பார்வையாளர்கள் எந்த ஒரு இடத்திலும் அதிக நேரம் தேங்கி நில்லாமல் தொடர்ந்து முன்னேறி சென்று கொண்டே இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அதாவது சுற்றி சுற்றி நான் வந்துட்டு என்னால் இந்த இடத்த விட்டு போக முடியல. ஏன்னா அவ்வளோ வந்துட்டு பூச்செடிகள் வந்து நிரப்பி வச்சுருக்காங்க. எல்லாம் வந்து குட்டி குட்டியாக தான் இருக்குது பாருங்கள்.
மாலை நேர கூட்ட நெரிசலில் சிக்காமல் இருக்கும் பொருட்டு பார்வையாளர்கள் எந்த ஒரு இடத்திலும் அதிக நேரம் தேங்கி நில்லாமல் தொடர்ந்து முன்னேறி சென்று கொண்டே இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இங்கே வந்து ஒரு ஸ்டாச்சு, இங்கே வந்து ஒரு உமன் மாதிரி ஒரு ஸ்டாச்சு நினைக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. இசை மழையில் நீங்கள் நனைய தயாரான்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து இசை நிகழ்ச்சியும் நடத்திட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்துட்டு அப்படியே நகர்ந்து போயிட்டே இருக்குன்ற மாதிரி மென்ஷன் பண்ணுறாங்க. பாருங்க, இது ஒரு ஆங்கிள் சூப்பராக இருக்கு பாருங்க. வியூ பாருங்க, ரொம்ப அழகாக இருக்குது. ஃபோட்டோஸ் வந்துட்டு வீடியோஸ் உங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பராக வரும். மைண்ட் ரிலாக்ஸேஷனாக இருக்கும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா இது என்ன பூச்செடின்றது நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப நம்மளுக்கு வந்து நெருங்கிய செடி தான், சம்பங்கி சொல்லுவாங்க. இங்கிலீஷில் வந்து ட்ரப்பர் ரோஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. ரொம்ப கம்மியாக இருக்குது எல்லாமே. பூச்செடி வந்து பூக்கள் வந்து வாடி இருக்குது. பூக்கள் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது இதில். இன்னும் ரொம்ப நல்ல பூச்செடி பூ இது பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த கலரை பார்த்தீங்கன்னா கண்ணை பறிக்குதுங்க கலர்லாம். இந்த இடம் பாருங்க, ஒரு கிளாக் வச்சுருக்காங்க. அதாவது கடிகாரம் வடிவில் வந்துட்டு ஒரு அலங்காரம், பூ அலங்காரம், செடிகளான பூ அலங்காரம், ஒரு தொட்டிலம் பண்ணியிருக்காங்க. அழகாக இருக்குது. அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா டைமிங் ஏதாவது ஓடுதானான்னு தெரியல, அவ்வளோ அழகாக இருக்குது. இதுக்கு முன்னாடி ஃபோட்டோ எடுத்தால் அவ்வளோ சூப்பராக இருப்பீங்க. மறக்க முடியாத ஒரு நினைவாக இருக்கும் உங்களுக்கு. இங்கே வந்துட்டு போனதுக்கு அடையாளமாக இருக்குங்க.
நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து எங்கேருந்து வேணாலும் வரலாம். ஆனால் நாட்கள் வந்து இன்னும் ஓரிரு நாட்கள் தான் இருக்குது. நம்ம ஆங்காங்கே வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர், குடிநீர் தண்ணியை வந்து வச்சுருக்காங்க, கேன் தண்ணி வச்சுருக்காங்க. ஸோ யாருமே வந்து தாகத்தை தணிக்கிறதுக்கு தண்ணி கேனை வச்சுருக்காங்க. குடிக்கிறதுக்கு வந்து ஒரு கிளாஸும் வச்சுருக்காங்க. ஸோ நான் இப்போ தண்ணியை குடிச்சிட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஸோ மக்களே, இங்கே வந்தீங்கன்னா கவலைப்பட வேண்டாம், குடி தண்ணீர் வச்சுருக்காங்க. கண்டிப்பாக எனர்ஜி தேவைப்படும். நம்ம இவ்வளோ தூரம் நம்ம சுற்றி பார்க்குறோம் அப்படின்னா தண்ணி கண்டிப்பாக நம்மளுக்கு எனர்ஜி தேவைப்படும். ஏன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நோ என்ட்ரின்னு போட்டிருக்காங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு தண்ணி இல்லாமல் கொஞ்சம் தூரம் வந்து நம்மளால் முடியாது, நடக்க முடியாது. ஏன்னா அவ்வளோ பெரிய இடம் இது. இந்த இடம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா அந்த என்ட்ரன்ஸ்லேருந்து நம்ம இப்போ இவ்வளோ நேரம் நம்ம கவர் பண்ணிட்டு இருந்தோம். அந்த என்ட்ரன்ஸ்லேருந்து இன்னொரு என்ட்ரன்ஸ் ஆகும் இது. இந்த ஃப்ளவர் ஷேப்பில் இருக்குது, இந்த ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கிறது ஃப்ளவர்ஸ் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ இங்கே என்ட்ரி உள்ளே போகலாம்ட்டு அனுமதி கொடுத்துருக்காங்க. நடைபாதை பார்த்தீங்கன்னா அவ்வளோ விரிவாக இருக்குது, கிளியராக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க, நல்லா வேலை செஞ்சுருக்காங்க. பாருங்கள், ஓரத்தில் வந்துட்டு நடைபாதை ஓரத்துலலாம் அவ்வளோ செடி வந்து வச்சுருக்காங்க. நம்ம இவ்வளோ செடி வந்து தினந்தோறும் நம்ம வாழ்வியலில் வந்து பார்க்க முடியாது. அவ்வளோ அழகாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் எங்கேருந்து வேணாலும் இந்த காணொலியை பார்க்கலாம். எந்த பகுதி எந்த ஊரில் இருந்தாலும் கூட நீங்கள் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களோட கமெண்ட்ஸை கமெண்டில், உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் வந்துட்டு பதிவு பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இங்கே பாருங்க, பாருங்க பட்டர்ஃப்ளை ஷேப்பில் சூப்பராக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்குங்க. தோரணை பார்த்தீங்களா, அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு கப்புள் ஷேப்பில் வந்து ஷிப் அப்படின்ற டிசைனில் பண்ணியிருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்குது. பட் ஆனால் நம்ம வந்து இதையுமே வந்து தூரமாக இருந்து ரசிக்கிற மாதிரி இருக்கும். இதையுமே கிட்ட போயிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் டிசைன் பண்ணியிருக்காங்க ஸ்டாச்சூஸ் அப்படின்னா நம்ம வந்து கிட்ட போய் கவர் பண்ண முடியாது. மற்றபடி வந்து நம்ம லாங்காக இருந்து நம்ம வந்து கவர் பண்ணிக்கலாம், பிக்சர்ஸ் பண்ணிக்கலாம், ஃபோட்டோஸ் வீடியோஸ் நம்ம கவர் பண்ணிக்கலாம். இந்த டிசைன் ரொம்ப ஆர்கிடெக்சர் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க ஒர்க் எல்லாமே. மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு காணொளி ரொம்ப நீண்ட தூரமாக ஆயிடுச்சு. அதனால் வந்து பகுதி 1, பகுதி 2 அல்லது பகுதி 3ஆக கூட பிரிக்கக்கூடும். ஆகையால் உங்களோட கருத்துக்களை அந்த கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு வந்துட்டு போய் சேரும். நம்மளோட சேனலை யாரும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா உடனுக்குடனாக செய்தி வந்து சேரும், அதாவது அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ உங்களிடம் இருந்து விடைபெறுவது நான் உங்கள் நண்பன் விக்னேஷ் சிரஞ்சீவி. அடுத்த காணொலியில் நம்ம வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.